பாபநாசம் அருகே பண்டாரவாடையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே பண்டாரவாடையில் தஞ்சை தனியார் மருத்துவமனை சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மத நல்லிணக்கத்தோடு நடைபெற்ற இந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பண்டாரவாடை மற்றும் ராஜகிரி பகுதியைச் சேர்ந்த ஜமாத்தார்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
கரண்ட்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய டயட் என்ன தெரியுமா? இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இன்டர் எல்லாத்துக்கும் எல்லா சந்தோஷமும் எல்லா ஆரோக்கியமும் எல்லா வளர்ச்சியும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏழைக்கு இரண்டு கிராம் உணர்வுபூர்வமா மக்கள் அறிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம இந்த ரமலான் மாதத்தை கடைபிடிக்க வரோம். அத்தகைய ஒரு புனிதமான இந்த ரமலான் மாதத்துல டாக்டர் இனியன் சார் அவங்க கிட்ட கேட்கும் பொழுது கண்டிப்பா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத உடனே அவர் வந்து அதுக்கான வேலைகளை செஞ்சுருங்க அப்படின்னு சொன்னார். ஏன் உயரிய நோக்கத்தோடு செயல்படுத்துறதுக்கு உங்களுடைய அன்பு ஈடுபடுத்திக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஒரு சிறப்பான நிகழ்வை இங்க நடத்துவதற்கு அருள் புரிந்த இறைவனுக்கும் நம்முடைய ஜமாத்தார்கள், அரிமா சங்கத்தை சேர்ந்தவர்கள், ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பம் செய்வோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சி எங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை அல்லாஹ், எங்களில் கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு மரணம் அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஒவ்வொருவருக்கும் செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் வெற்றியானதாக ஆக்கி ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு இழிவையோ கேவலத்தையோ ஏற்படுத்தாமல் எங்களை காத்தருள்வாயாக. அவர்களை கொண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய சங்கதிகளை எங்களுக்கு தருவாயாக. நல்ல ஒழுக்கத்தை இந்த வாழ்க்கையிலே தருவாயாக. யா அல்லாஹ், தேவையற்ற ஹராமான பார்வைகளை விட்டும் எங்களை பாதுகாத்திருவாயாக. யா அல்லாஹ், தேவை.